ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஹாப்பி மாம் லைஃப் ஸ்டைல். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே என்னோட ஹார்ட்லி welcome. Today இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்னோட சாட்டர்டே மதியம் டு நைட் ரொட்டீன் vlog தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் மதியம் என்ன பண்ணேன்னா, துளசி செடி நாங்கள் வாங்கிட்டு வந்தோம் புதுசாக. அது கூடவே துளசி மாடம் அண்ட் வெற்றிலை செடியும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ துளசி மாடம்ல நம்ம செடி எப்படி நடுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துளசி மாடம்ல எப்பயுமே கீழே ஒரு ஹோல் இருக்கும். எதுக்குன்னா அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் அது வழியா வடிஞ்சு போகிறதுக்காக. அந்த ஹோல் வழியா சம்டைம் மணலுமே போகும். மணல் கரைஞ்சி போகாம இருக்கிறதுக்காக மோஸ்ட்லி உடஞ்ச மண்பானையோட ஓடை தான் நம்ம எப்பயுமே அடியில வைப்பாங்க இந்த மாதிரி செடி நடும்போது. ஏன்னா அப்பதான் தண்ணி மட்டும் ஃபில்டர் ஆகி போகும், மணல் கரைஞ்சி போகாம. என்கிட்ட அந்த மாதிரி மண்பானை உடஞ்ச மண்பானை எதுவுமே இல்லை. ஸோ நான் இந்த மாதிரி மூணு கல்லை வந்து நான் சுத்தி வச்சுக்கிறேன். ஸோ மணல் வந்து இந்த வழியா நம்ம கரைஞ்சி போகாம இருக்கும். வெறும் தண்ணி மட்டும் ஃபில்டர் ஆகி இந்த ஹோல் வழியா எக்ஸஸா நம்ம வாட்டர் ஊற்றும் போது இந்த ஹோல் வழியா அந்த தண்ணி வந்து கீழே போயிடும். நெக்ஸ்ட் நம்ம இதுக்கு மேல ஆத்து மணல் நம்ம போட போறோம். எப்பயுமே ஆத்து மணல் தான் கீழே நம்ம செடி நடும்போது போடணும். நாங்க வீடு கட்டும் போது இருந்த பேலன்ஸ் மண்ணை வந்து நான் இதுல கொட்டிக்கிறேன். நெக்ஸ்ட் அதுக்கு மேல வேப்பிலை, காஞ்ச வேப்பிலை இல்லைன்னா ஃப்ரெஷ் வேப்பிலை இருந்தா கூட நம்ம இந்த மாதிரி அதோட இலைகளை மட்டும் நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு வேப்பிலை கிடைக்கலன்னா வேப்பம் புண்ணாக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், அதையுமே நம்ம ஆட் பண்ணலாம். இதுக்கு மேல தேங்காயோட நாரெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மணல், இன்னொரு லேயர் மணல் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதே மாதிரி வேப்பிலை இலைய வந்து இன்னொரு லேயர் ஃபில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் ரிப்பீட்டடா இந்த ப்ராசஸை தான் நம்ம திருப்பி திருப்பி பண்ணணும். எதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்றோம்னா, மண் வந்து அப்பதான் லூஸா இருக்கும். அப்பதான் நம்ம வைக்கிற செடியோட வேர் வந்து ஈஸியா வந்து எல்லா இடத்துலயுமே நல்லா வளரும், செடியுமே நல்லா வளரும், ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகும். வேரு நல்லா பரவுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்றோம். செடியுமே ரொம்ப நல்லா வளரும். ஏன்னா நம்ம வேப்பிலை ஆட் பண்றதால ரொம்பவே செடி வந்து நல்லா வளரும். இந்த மாதிரி நம்ம தேங்காய் நார் போடுறதால தண்ணியுமே வந்து ஈரப்பதம் வந்து இந்த த மண்ணுல வந்து இருந்துட்டே இருக்கும். ஸோ செடி வந்து சீக்கிரமா வாடி போகாது. இந்த மண்ணு பாத்தீங்கன்னா நான் பதிய மண்ணு, செடி வாங்கின இடத்துலயே வாங்கினேன் இந்த மண்ணு. இந்த மாதிரி மண் நீங்க அங் செடி வாங்குற இடத்துலயே வாங்கி வைக்கும்போது அந்த செடி வந்து ரொம்பவும் நல்லா வளரும். இதுக்கு பதில் வந்து நீங்க மாட்டு சாணத்துல வர எரு எரு மண்ணை கூட நம்ம வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி செடி வைக்கும் போது செடி ரொம்பவே நல்லா வளரும். துளசி செடிலாம் மோஸ்ட்லி மாட்டு சாணத்துலதான் ரொம்ப நல்லா வளரும். பட் நான் மாட்டு சாணம்லாம் ஆட் பண்ணலை. இப்போ துளசி செடியை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணுங்க, அப்பதான் அதோட மண்ணெல்லாம் வந்து அது உள்ள நான் கொட்டாம இருக்கும்.
இப்ப நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். அந்த மண்ணோட அப்படியே வச்சுட்டு நம்ம சுத்தியுமே நம்ம அதே மாதிரி வேப்பலெல்லாம் நம்ம போடணும். அதே மாதிரி காஞ்ச வேப்பலை, அப்பதான் அந்த வேர் வந்து சீக்கிரமா நல்லா வளரும். துளசி செடி வச்சதுக்கு அப்புறமுமே நம்ம காஞ்ச வேப்பிலை கொஞ்சம் தேங்காய் நாரை வச்சுட்டு மேல கொஞ்சம் மண்ணை நம்ம ரொம்ப லைட்டா மண்ணை போட்டுட்டு தண்ணி ஊத்தி வச்சாலே நம்ம செடி வந்து ரொம்பவே நல்லா வளரும். எதனால நம்ம இந்த மாதிரி தேங்காய் நார்லாம் யூஸ் பண்றோம்னா அப்போதான் மண் வந்து ரொம்பவே லூஸா இருக்கும். அப்பதான் அதோட வேர்லாம் வந்து ஈஸியாவே பரவும், வளர்றதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்போது துளசி செடிக்கு எப்பயுமே நல்ல தண்ணி தான் நம்ம ஊத்தணும். மஞ்சள் தண்ணி கூட ஊத்தக்கூடாது. மஞ்சள் கரைச்சி சில பேர் தண்ணி ஊத்துவாங்க. நம்ம நல்ல தண்ணி ஊத்துனாலே போதும், நல்லா வளரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் வெத்தலை செடி எப்படி வைக்கிறதுன்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். நான் அதுக்கு பிளாஸ்டிக் தொட்டி தான் எடுத்திருக்கேன். இதுலயுமே சுத்தி ஹோல்ஸ் இருக்கு, மூணு ஹோல்ஸ் இருக்கு. ஸோ இதுலயுமே நான் அதே மாதிரி கல்லு வச்சுக்கிறேன். உங்ககிட்ட மண் பாத்திரத்தோட உடஞ்ச ஓடு கிடைச்சா அதையுமே நீங்க வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஆத்து மணல். ஆத்து மணல் தான் நம்ம எப்பயுமே செடி வைக்கும் போது கீழே போடணும். அப்பதான் வந்து அந்த தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா ஊத்துற வாட்டர் வந்து ஃபில்டர் ஆகி கீழே போகிறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். செடியுமே ரொம்ப நல்லா வளரும். இந்த மாதிரி ஹோல் இருக்க தொட்டி தான் நம்ம எப்பயுமே வாங்கணும் செடி வைக்கிறதுக்கு மட்டும். இப்ப அதுக்கு மேலேயே நான் வந்து பதிய மண்ணை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி காஞ்ச வேப்பிலை அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். மேல தேங்காவோட அந்த நாரையுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். தென் அதே மாதிரி கொஞ்சம் மண். இதே ப்ராசஸ் தான் நம்ம ரிப்பீட்டடாக பண்ணணும். அப்பதான் வந்து மண் ரொம்பவே லூஸாக இருக்கும். வேர் வந்து நல்லா வளர்றதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெறும் மண் மட்டும் போட்டு வைக்கும்போது வேர் வந்து இறங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படும். ரொம்ப மண் வந்து நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற மண் ரொம்பவே டைட் ஆகிடும். ஸோ செடி வந்து ரொம்ப நல்லா வளராது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது செடி ரொம்பவே நல்லா வளரும். இந்த மாதிரி கோகோ பீட்லாம் விற்கிறாங்க ஆன்லைன்ல. பட் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணாம நான் சிம்பிளா எங்க வீட்டுல தேங்காய் நார் இருந்ததால நான் அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நான் செடி வச்சுட்டேன். இதே மாதிரி நம்ம தேங்காய் நாரை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் எல்லா இடத்துலயுமே. இதே மாதிரி போட்டுட்டு அதே மாதிரி வேப்பிலையுமே நம்ம போட்டுட்டு நெக்ஸ்ட் மண் லேயர் நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம செடியை கட் பண்ணி துளசி செடி எப்படி வச்சோமோ அதே மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நம்ம செடி வாங்குற இடத்துலயே கொஞ்சம் மண்ணு நம்ம அவங்க செடி வைக்கிறவங்க வச்சிருக்க மண்ணு வாங்கி நம்ம வைக்கும்போது செடி ரொம்பவே நல்லா வரும். இந்த மெத்தட் வந்து எனக்கு எங்க அம்மா தான் சொன்னாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம மணல் வந்து ரொம்பவே லூஸா இருக்கும். ஸோ செடியெல்லாம் நல்லா வளரும்னு. அதே மாதிரி இது சுத்தியுமே நம்ம வந்து வேப்பிலை தென் இந்த தேங்காய் நாரை வச்சுட்டு மண்ணு கொட்டிடலாம்.
இந்த மாதிரி பண்ணும்போது ஈரப்பதம் நல்லா இருக்கும், மண்ணோட வளமுமே ரொம்பவே நல்லா இருக்கும். பூச்சிலாம் அதிகமா வராது இந்த வேப்பிலையால. அவ்வளவுதான், வெத்தலை செடி ரொம்பவே சூப்பரா நம்ம வச்சாச்சு. இப்ப தண்ணி தெளிச்சுக்கலாம், மேல லைட்டா தண்ணி தெளிச்சுக்கலாம். வெத்தலை செடி நல்லா வளரத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, அரிசி கழுவுன தண்ணியை வந்து நம்ம ஊத்தலாம், ரொம்ப நல்லா வளரும். தென் வந்து நீங்க வீட்டுல ஃபிஷ் டேங்க் வச்சிருந்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க் ஃபிஷ் டேங்கோட தண்ணி நம்ம மாத்தும் போது அந்த தண்ணியை வந்து நம்ம இந்த வெத்தலை செடிக்கு ஊத்தும் போது ரொம்பவே நல்லா வளரும். நெக்ஸ்ட் நம்ம Raagi Puttu இட்லி பாத்திரத்துல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஆஃப் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் உப்பு ஆட் பண்ணக்கூடாது. ஆட் பண்ணிட்டு உப்பு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு தெளிச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். இதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த ப்ராசஸ் ரிப்பீட்டடா நம்ம பண்ணிட்டே இருக்கணும். இந்த மாவு வந்து ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது, மாவு ரொம்ப தண்ணி இல்லாம ட்ரையாவும் இருக்கக்கூடாது. புட்டு மாவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம இந்த மாதிரி மாவை வந்து நம்ம கையில கொழுக்கட்டை மாதிரி புடிச்சு பார்க்கணும். நம்ம இப்படி புடிச்சு பார்க்கும்போது நல்லா கொழுக்கட்டை ஷேப்க்கு கரெக்டா நிக்கணும். தென் நம்ம ப்ரெஸ் பண்ணதும் இந்த மாதிரி உடையணும். இந்த மாதிரி இருந்தா கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்குன்னு அர்த்தம். நம்ம நிறைய தண்ணி தெளிச்சு கொஞ்சம் தண்ணியா இருக்கிற மாதிரி தான் இருக்கணும் மாவு. இப்ப மாவு வந்து ரெடியா இருக்கு. இட்லி பாத்திரத்துல கீழே இந்த அளவு தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாவும் தண்ணி ஊத்தக்கூடாது. பாட்டம்ல ஒரு முக்கால் அளவு இருந்தா போதும் தண்ணி. நான் இட்லி பாத்திரத்துல பண்றேன். நீங்க ஸ்டீமர் இருந்தா ஸ்டீமர்லயுமே பண்ணலாம். மேல என்கிட்ட ஸ்டீமர் பிளேட் இருக்கு. ஸோ நான் ஸ்டீமர் பிளேட்டை வந்து பிளேஸ் பண்ணிக்கிறேன். பிளேஸ் பண்ணிட்டு இதுல நம்ம புட்டு மாவை ஆட் பண்ணிக்கலாம். ராகி மாவு. இதே மெத்தட்ல நீங்க அரிசி மாவு புட்டுமே பண்ணலாம். இப்ப புட்டை வந்து நம்ம இருபது நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்ல இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் புட்டு ரெடி. இதுல நீங்க வந்து திருவுன தேங்காய், பிரவுன் சுகர், தென் ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்ப ரொம்பவே டேஸ்டான Raagi Puttu ரெடி. நீங்களும் கண்டிப்பா இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. தென் நாங்க சாட்டர்டே ஈவினிங் நாங்க எப்பயுமே பார்க்குக்கு போவோம். சாட்டர்டே அண்ட் சண்டே சம்டைம் பீச்சுக்கு போவோம். இந்த பார்க் வந்து எங்க வீட்டு பக்கத்துலயே இருக்கு. பாப்பாவும் இங்க ரொம்பவே ஜாலியா விளையாடுவா. இப்ப ஊஞ்சல் விளையாடிட்டு இருக்கா. எவ்ரி வீக் சாட்டர்டே நாங்க இந்த மாதிரி பார்க் கண்டிப்பா வந்துருவோம். இந்த மாதிரி குழந்தைங்களை விளையாட வைக்கிறது ரொம்பவே நல்லது. நமக்குமே வெளியில வந்து இந்த மாதிரி பார்க்ல இருக்கும்போது, வீட்லயே இருக்கும்போது ரொம்பவே போரிங்கா இருக்கும். இப்ப வந்து அவ வந்து ஸ்லிப்பர் கேட்க வரா.
இந்த பார்க் ரொம்பவே பெருசு, பப்ளிக் பார்க் தான். இதுல நம்ம நிறைய வாக்கிங்லாம் பண்ணலாம். நிறைய பசங்க இங்க வந்து விளையாடுவாங்க. ரெகுலரா நாங்க இங்க போவோம். உங்க ஏரியால இந்த மாதிரி பப்ளிக் பார்க்லாம் இருந்ததுன்னா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இங்க நிறைய ஒர்க் அவுட் பண்றதுக்கான நிறைய இதுவுமே வச்சிருக்காங்க. இதுல நானுமே ஒர்க் அவுட்லாம் நிறைய தடவை பண்ணிருக்கேன். தென் நாங்க பாப்பா நாங்க எல்லாருமே கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருந்தோம். ரொம்பவே ஜாலியா இருந்தது அன்னைக்கு. பாப்பா எங்களை தான் கண்டுபிடிக்கிறா. நைட் ஒரு எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் பார்க்ல இருந்து கிளம்பிட்டோம். பார்க் வெளியில இருந்து பார்த்தா இப்படிதான் இருக்கும். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் அண்ட் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இதான் என்னோட ஃபர்ஸ்ட் vlog. இதே மாதிரி மோர் vlog உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.